EPDP-யுடன் கைகோர்த்த தமிழரசு, கிழித்து தொங்கவிட்ட அமைச்சர் சந்திரசேகர். கடந்த கால ஊழல் மோசடி குற்றங்களை பாதுகாக்க கூட்டிணைந்த சஜித் நாமல் கடுமையாக விமர்சித்த அனுர. மக்களின் காணிகளை அபகரித்தால் போராட்டம் வெடிக்கும், செல்வம் MP சூளுரை. மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிய கணவன், இலங்கையில் கோர சம்பவம். யாழில் 3 பிள்ளைகளின் தந்தை படுகொலை. அனுர அரசின் அதிரடி, விரைவில் கைது செய்யப்படவுள்ள உதய கம்மன்பில. பேஸ்புக் களியாட்ட விருந்து அதிரடியாக சுற்றி வளைப்பு, பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட 26 பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகி என முத்திரை குத்தப்பட்ட தரப்புடன் அதிகாரத்திற்காக கூட்டு சேர்ந்து சாக்கடை அரசியலை முன்னெடுக்கும் தரப்பின் முகத்திரை தற்போது கிழிந்துவிட்டதென கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் சாவகச்சேரியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு தழுவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. வடக்கிலும் இதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகிறது. தெற்கில் கடைபிடித்த அணுகுமுறையை இவ்விடயத்தில் நாம் வடக்கில் கடைபிடிக்கவில்லை. இங்கு நடுநிலை வகித்தோம். நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்படும், மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இங்கு யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம். மக்களுக்கு சேவை செய்வதே எமது முதன்மை நோக்கமாகும். உள்ளூராட்சி சபைகளூடாக மக்களுக்கு கிடைக்கப்பெறும் சேவைகள் சரியாக கிடைக்க வேண்டும். அதற்காக எமது உறுப்பினர்கள் தீவிரமாக செயற்படுவார்கள். அதேபோல ஊழல் மோசடிகள் இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் எமது உறுப்பினர்கள் செயற்படுவார்கள். மக்களை ஏமாற்றும் அரசியலை நாம் முன்னெடுக்கவில்லை, சாக்கடை அரசியல் செய்யவும் இல்லை. அவ்வாறு செய்ய நினைத்திருந்தால் யாழ் மாநகரில் இன்று வேறொரு நபரே மேயராக வந்திருக்கக்கூடும். கடந்த காலங்கள் முழுவதும் தமிழ் தேசிய பரப்பில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட துரோகிகள் என முத்திரை குத்தப்பட்ட ராஜபக்ஷக்களின் காலை நக்கி பிழைக்கின்றவர்கள் என கூறப்பட்ட மக்களுக்கு எதிராக அராஜகங்களை கட்டவிழ்த்து விட்டவர்கள், ஊடகவியலாளர்களை கொன்றவர்கள் என குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் கூட்டு சேரும் நிலைமை காணப்படுகின்றது. இதனை மக்கள் இன்று புரிந்து கொண்டுள்ளனர் என தெரிவித்தார். இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது. அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது.
முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம். என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல் மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இலங்கையில் முதன்முறையாக இந்த தீவிர அரசியலில் பிளவு இன்று உருவாகி வருகிறது. வேறு முகாம்களில் உள்ள திஸ்ஸ அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல் மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியுள்ளனர். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ஷ இடையேயான கூட்டணி நாமலுக்கும் சஜித்திற்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். அவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றுபட விரும்புகிறார்கள். இதற்காக தங்களுக்கிடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிரான எந்தவொரு விசாரணையையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளையொன்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கடற்கரை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என டெலோ தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இங்கு மேலும் தெரிவித்த அவர், ஜனாதிபதி அனுரகுமார ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்திருந்தனர். இருந்தபோதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது தொடர்பாக கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் தற்போது இந்த கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணிகளை வருகின்ற 20ஆம் திகதி அளவீடு செய்ய போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் இதற்கு நிச்சயம் போராடுவார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். அதேபோன்று அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நாங்கள் இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்ய இருக்கின்றோம். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். மெதகம போலீஸ் பிரிவின் பலகஸ்கார பகுதியில் கணவன் நடத்திய துப்பாக்கி சூட்டில் மனைவி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இறந்தவர் மெகதம மக்கிந்தவின்ன பகுதியை சேர்ந்த 38 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பலகசார வீதிக்கு அருகில் பெண்ணொருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக மெதகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பின் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ள நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரதேசத்திற்குட்பட்ட இருபாலை மடத்தடி பகுதியில் 3 பிள்ளைகளின் தந்தை வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் விளைவாக இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கொலை தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் குறித்து கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் 323 கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்துள்ளனர் என தெரிவித்தார். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வதால் நீண்ட காலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாணந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள களியாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட 26 பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மகபெல்லான பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு இடம்பெறுவதாக அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது 26 பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் 10 பேர் தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கைதான அனைவரும் போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக அலுபோமுல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.